பிரபஞ்ச பேச்சாளராக அடுத்த பேச்சாளர் சகோதரி குரு கனிமொழி அவர்கள். அவங்களும் ஈரோட்லேருந்து வந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மடை திறந்த வெள்ளம் போல் நான் ஸ்டாப்பாக பேசிகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து ஸ்டாப் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து அதுக்கு தான் நாங்கள் நாலு பேர் உட்காந்துருக்கோம். ரெண்டு பேர் சேர்ந்து அப்படியே அமுக்கி பிடிச்சி போதும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறதுக்காக. அதனால் ஈரோட்லேருந்து வந்திருக்காங்க நம்ம சகோதரி. இவங்களும் தேசிய மகளிர் கூட்டமைப்பில் தலைவர், துணைத் தலைவியாக இருக்காங்க, பொதுச் செயலாளராக இருக்காங்க. சகோதரி அவர்களை அவங்களுடைய கருத்துக்களை பரிமாறுறதுக்கு இங்கே வரவழைச்சிருக்கோம். அவங்களுடைய ஒன்பதாம் பாவம், இப்போ சகோதரி வந்து பன்னெண்டாம் பாவம் பேசினாங்க. இவங்க ஒன்பதாம் பாவத்தோட சிறப்புகளும் பலன்களும் பற்றி அவங்களுடைய கருத்துக்களை நம்மளுக்கு ஷேர் பண்ணுறாங்க. வாங்க சகோதரி, வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா, உண்மையாலுமே ரொம்ப பெருமையாக இருக்குது. அதாவது Tirupur சகோதரிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து கடின போராட்டத்திற்கு பின்ன அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய உழைப்பை போட்டு சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. உண்மையாக அதாவது எங்களுக்கெல்லாம் உண்மையாக ரொம்ப, அதாவது நாங்கள் லேடிஸ் எல்லாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நினைப்போம். அதில் இவங்க வந்து முன்னோடியாக இருந்து திறம்பட செஞ்சிட்ருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது. உண்மையாக எங்களுக்கு இது வந்து மகளிரான எங்களுக்கு இது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது இதை சொல்கிறதுல. இவங்க ரெண்டு பேருக்கும் நான் வந்து வணக்கத்தையும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவங்க இன்னும் மென்மேலும் இது மாதிரி நிறைய கருத்தரங்கம், மாநாடு போன்ற சிறப்புகள் செய்வாங்க அப்படிங்கிறத நான் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆ சரி, ஓகே. நான் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் நல்லா தெரியும். நல்லா நட்புகளோடு இணைஞ்சு நாங்கள் ஒரு தேசிய ஜோதிடம் மற்றும் ஆன்மீக கூட்டமைப்பில் எல்லோரும் சேர்ந்து செஞ்சிட்ருக்கோம். அதில் இவங்க ரெண்டு பேர் வந்து Tirupur சகோதரிகள் பேரில் சிறப்பாக நடத்திட்டு வராங்க. அதை நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்பதாம் பாவத்தை பற்றி நான் இப்போ பேச வந்திருக்கேன். ஒன்பதாம் பாவம் அப்படின்னாலே உங்களுக்கு எல்லோருக்கும் வந்து என்ன, நம்ம என்ன சொல்லுவோம், இவன் பெரிய பாக்கியம் செஞ்சவன்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறோமா? இவன் என்ன பாக்கியம் செஞ்சானோ, இவனுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டிருக்கோமா? அப்போ ஒருத்தர் வந்து இந்த உலகத்தில் வந்து என்ன பாக்கியம் செஞ்சு பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த ஒன்பதாம் பாவம். அதாவது உங்களுடைய நீங்கள் தான் வந்து ஒன்பதாம் பாவம். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்கள், நீங்கள் என்னவாக போகிறீர்கள், இது எல்லாமே வெளிப்படுத்துகிற பாவம் தான் ஒன்பதாம் பாவம். ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண பாவங்கள். ஒன்றுங்கிறது நீங்கள், ஐந்துங்கிறது உங்களுடைய தாத்தா, உங்களுடைய முன்னோர்கள், ஒன்பதுங்கிறது உங்களுடைய தந்தை. அப்போ இந்த ஒன்று ஐந்து ஒன்பதை நோக்கி தான் உங்களுடைய பயணங்கள் இருக்கும், உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும், உங்களுடைய செயல்கள் இருக்கும். அப்போ ஒரு பாவத்தில் வந்து எது ரொம்ப முக்கியமான பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் பாவம் தான். இந்த ஒன்பதை வச்சு தான் வந்து நீங்கள் வந்து என்ன மாதிரி பாக்கியம் செஞ்சுருக்கீங்க, எந்த என்ன செய்யறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய பாவம். இதில் இந்த பாக்கியம்ங்கிறது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி பாக்கியம் செஞ்சு நல்லது நல்ல பாக்கியம் செஞ்சு வந்திருக்கீங்களா, இல்லை கெட்ட பாக்கியம் செஞ்சு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ஒரு விஷயம் என்ன, இப்போ ஒன்பதாம் இடம், இந்த ஒன்பதுங்கிறது என்னது? காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் என்னன்னு சொல்லுவோம், தனுசுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஓகேங்க. இந்த தனுசுல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குங்க? பூராடம், உத்திராடம். ஓகே, இந்த மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரங்களும் எதை எதை குறிக்குதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, இல்லை கேது ஓகே, பட் அந்த ஒன்பதாம் பாவத்தில் அங்கே ஒரு விஷயம் வந்து நமக்கு சொல்லப்படுது. அங்கே உள்ள நட்சத்திரங்கள் மூலம்தான் எந்த ஒரு பாவமும் இயங்குது. அது நமக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே. அப்ப கேதுவின் நட்சத்திரமான மூலம் வந்து நான்கு பாதங்களும் அந்த இடத்துல இருக்கு. அப்ப அங்க ஒரு விஷயம் நமக்கு உணர்த்தப்படுது இல்லையா? அது என்ன விஷயம் சொல்லுங்க? ஞானம். ஓகே, ஞானம். அதோடு இல்லாமல் வேற என்ன விஷயம் சொல்லுங்க? அதாவது கேதுங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்? தாய் வழி வந்த இது சொல்லுவோம். அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தில் எந்த நட்சத்திரம் இருக்குதுங்க? கேதுவோட நட்சத்திரம் இருக்குது. அப்ப அந்த இடத்திலேயே வந்து தாய், அதாவது தந்தை வழி தாய் வழி உறவுகள் வந்து அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நமக்கு சுட்டி காட்டுது. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் அங்கே இருக்கு. சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்கு. ஒரு குழந்தை பிறக்கிறதற்கு சுக்கிரன் ரொம்ப அவசியம், சூரியன் அவசியம், கேதுவும் அவசியம், அந்த ஞானக்காரகனான கேதுவும் அவசியம். ஓகேங்களா? ஒரு விஷயம் வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல இந்த மூணு நட்சத்திரங்கள் இயங்காமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. கேதுவாக கேதுவான அந்த நட்சத்திரமும் வேண்டும், அதே மாதிரி சுக்கிரனோட நட்சத்திரம் வேணும், சூரியனோட நட்சத்திரம் வேணும். இது மூன்று நட்சத்திரங்களும் அந்த பாவத்துல இருக்கு. அந்த பாவத்தை சார்ந்த விஷயங்கள் ஒன்பதாம் இடத்துல இயங்குது. அதனாலதான் இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்களை நமக்கு ஒன்பதாம் இடத்துல கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த ஒன்பதாம் இடம் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கேதுவின் நட்சத்திரத்திலேயோ அல்லது சுக்கிரனின் நட்சத்திரத்திலேயோ அது சூரியனின் நட்சத்திரத்திலேயோ இவங்களுக்கு கிரகங்கள் வந்து பலமா இந்த இந்த அதிபதிகள் வந்து பலமா இருந்தது அப்படின்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இவர்களுடைய பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப எந்த மாதிரி என்ன இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது இருக்கிற இடமும் சூரியன் இருக்கிற இடமும் சுக்கிரன் இருக்கிற இடமும் ஒருத்தருக்கு வந்து வலுவா இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் இடம் நல்லா கண்டிப்பா நல்லா இருக்கும். உங்க ஜாதகத்துல வேணா நீங்க எடுத்து பாருங்க. இந்த அதிபதிகள் மூன்று அதிபதிகளும் ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் கனெக்டிவிட்டியா இருப்பாங்க. இவங்க மூணு பேரும் உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ கனெக்டிவிட்டியா இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானம் சிறப்பா இருக்கும். நீங்க வேணா உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க. மூணு பேரும் ஏதோ ஒரு விதத்துல கனெக்டிவிட்டி இருந்ததுன்னா உங்களுடைய ஒன்பதாம், நீங்க வேற எதை பத்தியுமே யோசிக்க வேண்டாம், ஒன்பதாம் அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கலாம். சரி, ஓகே. இந்த ஒன்பதாம் இடம் எதை பற்றி உங்களுக்கு, அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா தந்தை சொல்லுவீங்க இல்லையா? தந்தை சொல்லுவீங்க. அப்புறம் வேற என்ன விஷயம் சொல்லுவீங்க?
இல்லை இல்லை அது வரும். நான் சொல்கிறது காரகங்கள் வந்து இப்போ தந்தை எடுத்துப்பீங்க, அதே மாதிரி வெளிநாடு வெளிநாடு போகிறக்கு எப்படி பன்னெண்டு எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் முக்கியம் இல்லையா? அப்போ நீங்கள் அதாவது நீங்கள் தந்தை ஆகணுன்னாலும் ஒன்பதாம் இடம் முக்கியம், நீங்கள் ஒரு த நீங்கள் ஒரு தந்தையினாலும் ஒன்பதாம் இடம் முக்கியம். அதாவது ரெண்டு இடத்துல நீங்கள் இப்போ ஒரு அடுத்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு தந்தை ஆகணும் அப்படின்னாலும் ஒன்பதாம் இடம் வேண்டும். உங்கள் தந்தையை குறிக்கக்கூடிய இடமும் ஒன்பதாம் இடம் தான். ஓகேங்களா? அதே மாதிரி உயர்கல்வி, இப்போ ஒரு ஒரு எக்ஸாம் வந்து பிஹெச்டி பண்ணுறீங்க, ஒரு இதில் வந்து பிஹெச்டி பண்ணுறீங்க அப்படின்னா உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா அதற்கு ஒன்பதாம் இடம் வேணும். அயல்நாடு ஒன்பதாம் இடம் வேணும். ஒரு பேராசிரியர், அதாவது ஒருத்தருக்கு வந்து விளக்கமாக ஒரு ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னாலும் விரிவுரையாளர்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் வேண்டும். இப்படி ஆன்மீகம் ஒன்பதாம் இடம் வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கள், நீங்கள் வேதங்கள் சாஸ்திரங்கள் படிக்கிறீங்க இல்லையா, அதற்கு ஒன்பதாம் இடம் வேணும். ஒரு அறக்கட்டளை வச்சு ட்ரஸ்ட் வச்சு நடத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் ஒன்பதாம் இடம் வேணும். அதே மாதிரி ஒரு கோயில் குடமுழக்கு விஷயங்களில் வந்து நீங்கள் முன்ன நின்று செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் ஒன்பதாம் இடம் வேணும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் வந்து ஒன்பதாம் இடம், இந்த மாதிரி எல்லா நல்ல நல்ல விஷயங்களுக்கு எல்லாமே ஒன்பதாம் இடம் வேணும். அதே மாதிரி ஒரு புனித யாத்திரை செய்கிறீங்கனாலும் ஒன்பதாம் இடம் வேணும். ஒரு ஆராய்ச்சி ரிசர்ச் ஓரியன்டாக ஒரு படிப்பு படிக்கிறீங்கனாலும் ஒன்பதாம் இடம் வேண்டும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் ஒன்ப அதே மாதிரி ஒரு பாவத்துக்கு இப்போ ஒரு பாவம் வந்து வெற்றி பெற்ற பாவம் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா அதற்கு ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? ஒரு பாவம் வெற்றி பெற்ற பாவமாக இருந்ததுன்னா அதற்கு ஒன்பதாம் பாவம் நல்லா இருந்தால் தான் அந்த பாவத்தை வந்து நம்ம வெற்றி பெற்ற பாவமாக நம்ம சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த அதாவது நம்ம ஜென்ரலாக இப்போ பார்க்கலாம். இப்போ உங்கள் உங்களுக்கு என்ன விஷயம் தெரியணும், அதாவது ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன செய்யணும்னு வேணுமா, இல்லை ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒன்பதாம் அதிபதி இருந்தால் என்ன வேணும் அப்படிங்கிறது வேணுமா? எந்த மாதிரி நான் சொல்லட்டும்? நான் ரெண்டுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ அதை சொல்கிறேன். ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன பலன்? ரெண்டுமே வேணுமா? சரி ஓகே, சரி ஓகேங்க. இப்போ ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு பாக்கியவான், புண்ணியவான். அதாவது இது வந்து நான் ஜென்ரலாக சொல்கிறது, அந்த ஒன்பது வந்து நீசமோ வக்ரமோ பகையோ இந்த மாதிரி பெ பெற்றிருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் நீங்கள் ரொம்ப மிகப்பெரிய புண்ணியவான், பாக்கியம் செஞ்சவங்க, அதிர்ஷ்டம் செஞ்சவங்க. இந்த உலகத்தில் நீங்கள் உங்களுடைய புண்ணிய கணக்குக்காக நீங்கள் போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தை இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்கிறதுக்காக பிறந்தவங்க. இது வந்து மிகப்பெரிய பாக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா உங்களுடைய படிப்பின் மூலம் நீங்கள் வருமானம் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன படிப்பு படிக்கிறீங்களோ அந்த படிப்புனால உங்களுக்கு அதாவது ஒரு க என்ன சொல்கிறதுனா அந்த வரி வழி வழியாக பணம் வரும் தெரியுங்களா, அது என்ன சொல்லுவாங்க, அந்த ராயல்ட்டி ராயல்ட்டி சொல்லுவோம் இல்லையா, அந்த ராயல்ட்டி இன்கம் வந்து இந்த ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்துன்னா உங்களுக்கு ராயல்ட்டி இன்கம் கிடைக்கும். இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பிபி பாடின பாடல் நம்ம எத்தனை கேஷ் விற்கிதோ அதுக்கு உண்டான ராயல்ட்டி இன்கம் வந்து அவங்க ஃபே அவங்க வாரிசுக்கு அவங்க குடும்பத்துக்கே போயிட்டு இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்துன்னா அந்த ராயல்ட்டி இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். அது வேணால் யா அந்த மாதிரி ராயல்ட்டி இருக்கும் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்குது அப்படின்னா இவர்களுடைய எழுத்து வந்து புகழ்பெற்ற அமைப்பை கொடுக்கும். இவர்கள் எழுதக்கூடிய எழுத்துக்கள், கவிதை வடிவு, நோ அதாவது எந்த ஒரு பேச்சாகட்டும் எதுனாலும் சரி, ஒரு வரலாற்றில் புகழ் ஒரு சரித்திரம் படைக்கப்பட்ட எழுத்துக்களாகவோ புகழாகவோ மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்துன்னா இந்த கவிதை எழுதுவாங்க, கட்டுரை எழுதுவாங்க, ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறப்ப இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல நல்ல விஷயங்களில் வந்து இவர்களுக்கு வந்து நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லா ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் பார்த்திங்கன்னா தாய் தாயின் மூலம் இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல அரவணைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தாயின் மூலம் இவ அதாவது இவர்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் இவர்கள் தாயே வந்து தந்தை தந்தை மாதிரி தந்தையே வந்து தாயை மாதிரி செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கும். தாயின் மூலம் இவர்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்ல அமைப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அதாவது ரியல் எஸ்டேட்டின் மூலம் இவர்களுக்கு என்ன சொல்கிறதுனா ஒரு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்து ஒன்பதாம் அதிபதி ஐந்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒன்பதாம் அதிபதி ஐந்தில் இருந்து அப்படின்னா இவர்களுடைய குழந்தைகள் புகழ் பெற்றவர்களாக இருப்பாங்க. இவர்களுடைய குழந்தைகள் வந்து புகழ் பெற்றவர்களாக இருப்பாங்க, நல்ல அறிவாளி நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க. அதாவது தந்தை பே தந்தை பேரை சொல்லி மகனை சொல்கிற சொல்லுறதுங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் இவங்களுக்கு எப்படி எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகன் பேரை சொல்லி தந்தையை சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்குது அப்படின்னா இவர்கள் வந்து வாரிசு வேலை, அதாவது இந்த காலகட்டம், அதாவது தசாபுத்தி, நான் சொல்கிறது அந்த தசாபுத்தியும் இயங்கணும். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி ஆறில் இருக்குது அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு இந்த தந்தை செய்யக்கூடிய வாரிசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாரிசு வேலை கிடைக்கும். அதாவது என்னென்னா அது கொஞ்சம் தசாபுத்தி கொஞ்சம் எட்டு பன்னெண்டோட இயங்கிட்டு இருக்கிறப்ப ஒரு ஒரு பி இறப்புக்கு பின் ஒரு வாரிசு வேலை அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதக அமைப்பு அந்த தசாபுத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது ஆறு கனெக்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பல்சரி பார்த்திங்கன்னா இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா இரண்டாம் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள்லாம் வந்து கொஞ்சம் நம்ம பார்த்து கவனமாக பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி எட்டில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதாவது மாபெரும் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு விபரீத ராஜயோகம் சொல்லுவோம். அதாவது ஒரு விபரீதம் நடந்த பிறகு ஒரு கிடைக்கக்கூடிய யோகம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், இப்போ இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. அந்த இன்சூரன்ஸ் பணம் நமக்கு எப்போ கிடைக்கும்? ஒரு விபரீதம் நடந்த பிறகு தானே கிடைக்கும். அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது விபரீதம் நடந்த பிறகு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் அது திடீர் ஒரு திடீர் இழப்பின் மூலம் கிடைக்கக்கூடியது. அது நமக்கு யோகத்தை கொடுக்கும். திடீர் திடீர் வருமானம் தான் சொல்லணும். அதை வந்து நம்ம யோகத்தை யோக ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கூடாது. ஒரு இழப்பின் மூலம் கிடைக்கிறது திடீர் வருமானம் அப்படிங்கிற மாதிரி, திடீர் இது வருமானம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒன்பதாம் அதிபதி பத்தில் நன் அதாவது நல்ல சுபர் பார்வையோட தொடர்போடு இந்த ஒன்பதாம் அதிபதி நல்ல நிலையில இருந்தது அப்படின்னா இவர்கள் கண்டிப்பாக பரம்பரை தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. பரம்பரை தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் அல்லாமல் தந்தை வந்து விட்டு தந்தை அதாவது ஒரு தொழில் செஞ்சு தந்தை வந்து எந்த அளவுக்கு அந்த அதில் வந்து ஒரு பிரபலமாக இருந்தாரோ அதை விட இன்னொரு மடங்கு சேர்த்து அந்த இப்போ ஒரு நிறுவனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து தந்தை செஞ்ச நிறுவனமெல்லாம் இப்போ டவுன் தான் ஆயிருக்கு. இப்போ சரவணா ஸ்டோர்ஸு இந்த மாதிரிலாம் எடுத்தால், ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்க எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா இவர்கள் தந்தை செய்கிறப்ப கூட இந்த தொழில் வந்து பேர் இருக்காது. ஆனால் இவர்கள் செய்கிறப்ப அந்த தொழிலுக்கும் ஒரு குட்வில் ஒரு மாதிரி அந்த மாதிரி ஒரு பேரை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உள்ளவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறப்ப இவர்களுக்கு வந்து எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னா இவர்களுடைய அதாவது தந்தை வழி சொத்துக்கள் வாங்கி போட்டதுக்கு அப்புறம் இவர்களுக்கு ஒரு திடீர்னு அதாவது எங்கேயோ ஒரு பக்கம் சொத்து இருக்கும், அந்த சொத்து இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது, அது யார் பேரில் இருக்குன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு சில சொத்துக்கள் வந்து இவர்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு வரும். அதாவது திடீர் சொத்துக்கள் பார்த்து ஒருத்தர் வந்து கூப்பிடுவார், ஏப்பா இந்த சைடு இருந்த இடம் பாருப்பா, உன் அது உங்கள் முன்னோர்கள் வந்து வாங்கி போட்ட இடம், அது என்ன இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்குன்னே தெரியல, நீங்கள் அதை வந்து பாருங்க அப்படிங்கிறப்ப அதை எடுத்து பார்த்தாங்கன்னா அவர்களுக்கு வந்து அதன் மூலம் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இது வ வருவாய் இருக்கும். அது வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பாக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்கி போட்ட சொத்து இன்றைக்கி வந்து கோடிக்கணக்கில் போகிற போகிற மாதிரி ஒரு நல்ல மதிப்புள்ள சொத்தாக இவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டில் இருக்குது அப்படின்னா இவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு சொந்த ஊரில் இல்லாமல் இருக்கிறது சிறப்பு. சொந்த ஊரில் இல்லாமல் வெளிநாடு, வெளிநாடு தொடர்புடைய தொழில் இந்த மாதிரி செய்யறதெல்லாம் வந்து இவர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க மெயினாக பார்த்தீங்கன்னா உள்ளூரில் இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா அவங்களுடைய டெவலப்மெண்ட்டு நல்லா இருக்காது. இவர்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவர்களுடைய ஒரு ஒரு அதாவது ஒரு திடீர் இழப்பை சந்திச்சுட்டு தான் இவங்க வந்து இவங்களோட நேம் வந்து வெளியே வரும். இந்த ஒன்பது பன்னெண்டு தொடர்புள்ளவங்க ஏதாவது ஒரு இழப்பை வந்து சந்திச்சிருப்பாங்க, ஒரு சரிவை சந்திச்சிருப்பாங்க. சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து டெவலப் ஆகக்கூடிய அமைப்பில் வந்து இவங்களுக்கு வரும். இதுதான் வந்து ஒன்பதாம் அதிபதி எல்லா பாவத்திலும் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இல்லை ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது பரிகாரம் சொல்லணுன்னாலும் கேளுங்க, சொல்கிறேன். எவ்வளோ நேரம் ஆச்சு? மறுபடியும் பேச முடியுமா? முடிஞ்சுதா?
கேள்வி கேட்டாங்க
கேள்வி ஏதாவது கேட்கறனா கேளுங்க. ஒரு ஒன்பதுல கேது இருந்தா சூப்பர். அதாவது ஒன்பதுல கேது இருந்ததுன்னா இவர்களுக்கு வந்து தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்கிற யோகம் கிடையவே கிடையாது. நூறு பர்சன்ட் எழுதி வச்சுக்கலாம்.
அதெல்லாம் கேட்க மாட்டியாப்பா?
உங்களுக்கு இருக்கா? தப்பிச்சிங்க. அதாவது ஒன்பதுல கேது இருந்தா கண்டிப்பா வந்து இந்த தந்தை வழி சொத்துக்கள் வந்து சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்கு ஆட்படும். ஏதோ ஒரு வகையான பிரச்சனைகள் இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சந்திக்கும். அந்த சொத்தை இவர்கள் அனுபவிக்கிறதுக்கு பாத் பாத்தியப்பட இருக்காது, அனுபவிக்க முடியாது. அதற்கு இவர்கள் வந்து அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய சொத்துக்களை இவர்கள் பேரில் இல்லாமல் வேற மாதிரி நம்ம பண்ணணும். அது வந்து அவங்க ஜாதகத்தை பார்க்கணும், அவங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்தை பார்த்து அவங்க குழந்தைகளுக்கு தாத்தா வழி சொத்துக்கள் வந்து அமையக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை சரி நமக்கு ஆகாது அப்படிங்கிறப்ப மனைவி வகையில் எழுதி வச்சுக்கலாம். இல்லை அந்த சொத்துக்களை வந்து சொத்துக்களை விற்று பணமாக வச்சுக்கலாம். வேற மாதிரி இப்போ ஒரு இதாக நகை இந்த மாதிரி வேற மாதிரி உருவத்தில் வச்சுக்கிறது தான் அந்த சொத்துக்களோட மதிப்பை வந்து சொத்தாக வைக்கக்கூடாது. கண்டிப்பாக இப்போ ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த ஒன்பதுல கேது இருந்ததுன்னா அந்த வீட்டில் இவங்க வாழ முடியாது, அவர்கள் அந்த முன்னேற்றம் இருக்காது. அப்போ அதை வேற மாதிரி உருவம் நம்ம பண்ணிக்கலாம். ஒன்றா விற்று இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த வித்தாலும் கூடவுமே இவங்களுக்கு அந்த அதை அனுபவிக்கிற பாதிப்பு இருக்கு, அனுபவிக்கிற யோகம் இருக்காது, பாதிப்பு தரசு பாதிப்பு இருக்கதான் செய்யும். அது வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். இதுக்கு வந்து இவங்க சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது சிறப்பு.
ஒரு கேள்வி. கும்ப லக்னத்துக்கு ஒன்பது கூடியவர் பாக்கியஸ்தானாதிபதி, பாதகஸ்தானாதிபதி.
ம் ம்
அவர் போய் ரெண்டுல உச்சமானா அது எப்படி?
ம் சுக்கிரன் வந்து ரெண்டுல உச்சமாகிறது சொல்றீங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து தாய் வழி தந்தை வழி சொத்துக்கள் சொத்துக்கள் வந்து கண்டிப்பா இவங்களுக்கு சிறப்பா இருக்காது இருக்காது. ரெண்டுல உச்சமாகிறதே எந்த கிரகம் உச்சமானாலும் அது வந்து அதாவது இப்ப கண்ணு ஃபுல்லா இந்த லைட்டு கண்ணு கூசுது, என்னால ஏதாவது ஆக்ட் பண்ண முடியுமா? எதுவுமே பண்ண முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் உச்சமான கிரகம் வந்து அந்த க பல்பு அப்படியே ஹண்ட்ரட் what பல்பு நம்ம அதிக பவர் வந்து ஆகாது.
அதிக பவர் ஆகாது.
அப்போ அதுவே ப்ராப்ளம். அதுலேயும் உங்களுக்கு ஒன்பது நாலு கூடிய பாதகாதிபதி போய் ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்து குடும்பத்தில் வந்து அந்த தந்தை தாயோட ஒற்றுமை இருக்காது. குடும்பத்தில் அவங்க ரெண்டு பேரும் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. அவர்கள் மூலம் பே அவர்கள் மூலம் வரக்கூடிய வருமானங்கள் உங்களுக்கு சரியான வழியில் வந்து சேராது. அது மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
வேற
வேற கேள்வி இருந்தா கேளுங்க. ம்.
ஆ கேளுங்க மேடம், கேளுங்க.
மேடம், கன்னி லக்னம், கன்னி ராசி, ஐந்தாம் இடம் மகரம், குரு நீசம், நீச்சபங்க ராஜயோகம் கிட்டுமா கிட்டாதா?
ஓகே மேடம். ம்
கேது ஐந்தில் உள்ள நிலையில்
சனி கேது சந்திரன்
சனி சனி கேது குரு மகரத்தில்.
புதன் உங்களுக்கு எங்கே இருக்கு?
புதன் மூன்றாம் இடம் மேடம், விருச்சிகத்தில்.
புதன் மூன்றாம் இடம், கன்னி லக்னம், கன்னி ராசி, அஞ்சில் வந்து குரு,
நீசம் பெற்ற குரு ஐந்தில்.
என்ன என்ன ஸ்டார் என்ன ஸ்டார்
நீசம் பெற்ற குரு. உங்களுக்கு அது என்ன, அதாவது சனி எங்கே இருக்கு உங்களுக்கு?
கூட சனி ஆட்சி மேடம், ஆட்சி.
கூடவே சனி கூடவே இருக்கு. ம் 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 ஓகே.
மகரத்தில் சனி, குரு, கேது.
உங்கள் கேள்வி என்ன, நீச்ச பங்கம் ஆகுமா ஆகாதான்னு கேட்குறீங்களா?
நீச்சபங்கம் ஆகிய நிலையை கேது கெடுத்து விடுமா விடாதா?
ம் கண்டிப்பாக கெடுக்கும் மேடம், கெடுக்கும்.
கெடுக்கும். அப்ப நீச்சபங்கம் கிடைக்காது அன்பு.
கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது.
நன்றி மேடம், நல்ல தெளிவு.
ஒன்பதுல புதன் கேது.
என்னங்க?
ஒன்பதுல புதன் கேது.
உன் ஒன்பதுல புதன் கேதுவா?
என்ன லக்னம்?
என்ன லக்னம்? தனுசு லக்னமா?
சூரியன் வீட்டில், சூரியன் வீட்டில்
சூரியன் வீட்டில் புதன் கேது. ஓகே.
பாதகாதிபதி.
ஏழாம் அதிபதி ஒன்றும் இல்லை, பாதகாதிபதியா.
அதாவது ரெண்டு விஷயம், ஒன்று உயிர் சார்ந்த விஷயம் சொல்லணும், இன்னொன்று பொருள் சார்ந்த விஷயம் சொல்லணும். ஓகேவா? இப்போ உயிர் சார்ந்த விஷயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர்களுக்கு இரண்டாவது திருமணமும் சிறப்பாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பொருள் சார்ந்த விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள் வந்து இவர்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும், பாதகத்தை கொடுக்கும், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பங்காளி உறவுகளால் பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா ஏழுக்குடைய புதன் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கு இல்லையா, ஏழு பங்காளி உறவு இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
டாக்குமெண்ட் பிரச்சனை.
அந்த மாதிரி டாக்குமெண்ட் அந்த சம்மந்தப்பட்டது, சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்னு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு விஷயமே இவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதை சார்ந்து கேள்வி கேட்டிங்கன்னா நான் அதை பற்றி இப்போ உறவு சார்ந்தா பொருள் சார்ந்து கேட்டிங்கன்னா நான் இன்னும்
அதாவது புதன் கேதுன்னா ஜோதிடம் அப்படிதானே?
ஆ ஆமாம் ஆ சொல்லுங்கள்.
ஒன்பதாம் இடம் பாசிட்டிவாக நடக்குமாமா?
புதன் கே அதாவது அதான் நான் சொன்னேன்ல, எந்த விஷயத்துக்கு பாசிட்டிவ் எந்த விஷயத்துக்கு நெகட்டிவ்ங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்போ புதன் கேது காலபுருஷனுக்கு அஞ்சில் உங்களுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு ரிசர்ச், எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ரிசர்ச் பண்ணுவீங்க, ரிசர்ச் ரிசர்ச் ஓரியன்டாக நீங்கள் பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப success ஆகும். ஆனால் பட் என்னென்னா இந்த இந்த ரெண்டு விஷயங்களில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவ் தான்.
நான் வந்துட்டு நான் புதன் கேது ஜோதிடம்ங்கிறதுனால இப்போ நான் இதில் ஒன் இயராக இப்போ போயிட்டு இருக்கேன், ஆஃபீஸில் போட்டிருக்கேன்.
ம் இது வந்து உங்களுக்கு நல்ல அது இதை ப சார்ந்த விஷயம்னா உங்களுக்கு ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது,
இதுதான் கேள்வி, இது எனக்கு வந்து success கொடுக்குமா? இதான் கேட்குறேன்.
கண்டிப்பாக success கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் என்னென்னா நீங்கள் தொழிலாக செய்யறப்போ நிறைய தடைகளை நீங்கள் ஏற்படுத்துவீங்க. உங்களுக்கு ரிசர்ச் தான் செட் ஆகும். இப்போ இதை வந்து இதன் மூலம் நீங்கள் பலன் சொல்லி சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அது செட் ஆகாது. ஆனால் ரிசர்ச் பண்ணி நீங்கள் அதில் சிறப்பாக இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரிசர்ச் பண்ணி அந்த விஷயங்களை அதை எப்படி பணமாக்குறதுன்னு யோசிங்க, அந்த மாதிரி பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு செட் ஆகும்.
இப்போ கோச்சார கேதுவும் அங்கே அதனால நல்லா இருக்கு.
கோச்சாரம்
கோட்சார கேது போகிறப்ப அது அது அவங்களுக்கு இப்போ அட் ப்ரெசன்ட் கொஞ்சம் குழப்பம்தான். புதன் கேதுனாலே கொஞ்சம் குழப்பம்தான். அப்புறம் அதுவும் இப்போ கேது இருக்கிறப்ப கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும்.
தெரியும், சொல்ல மாட்டாங்க வெளியே.
ஆழ்ந்த அறிவையும் கொடுக்கும்.
ஆழ்ந்த அறிவு ஞானத்தையும் கொடுக்கும், ரிசர்ச் இதையும் கொடுக்கும்.
வெளியே சொல்ல
அதே சமயம் ஒரு தெளிவில்லாத மனநிலை கொடுக்கும். என்ன சொல்கிற, ஒரு விஷயத்தை வந்து ஒரு தெளிவாக எதுவுமே எடுக்க முடியாது, அது மாதிரி மனநிலை கொடுக்கும். ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள், அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு தெளிவில்லாத குழப்பமாக இருக்கும். எப்பவுமே ஒரு என்ன சொல்கிறதுனா அவங்களுக்கு எதுவுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. நான் இன்னைக்கு இதை செஞ்சிட்டேன், இப்போ நம்மளாம் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு அது இருக்கவே இருக்காது. கரெக்டாக இல்லைங்களா?
பேசிக்கலி இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியர்.
ம் ம்
சம்மந்தமே இல்லை, இதில் வந்துட்டேன்.
ம்
அது இன்னும் மைண்டு வாஷ் தான் இருக்கு.
அதான் அதான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. என் இப்போ ஒன்றுமில்லை, நீங்கள் இப்போ சிவிலா ஏதோ சொன்னீங்கல்ல, சிவி மெக்கானிக்கலாக ஏதோ சொன்ன, அதில் கூடமே உங்களுக்கு ஒர்க்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது.
மெக்கானிக்கல்
இருக்காது தானே?
பத்து கூடியும் தனக்கு பன்னெண்டுல உட்காந்து
நீங்கள் வந்து என்னதான் நல்லாவே பண்ணியிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு அந்த திருப்திங்கிறது இருக்காது.
பத்து கம்பெனி ஏறி இறங்கியாச்சு, ரெண்டு இன்ஜினியரிங் காலேஜ் ஒர்க் பண்ணியாச்சு. எல்லாம் வாஷ் அவுட்.
அதான் திருப்தி இருக்காது. அதுதான் நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார்பட்டி ஒரு தடவை போயிட்டு வாங்க. புதன்கிழமை அன்னைக்கு பிள்ளையார்பட்டி போயிட்டு வாங்க. ம் அடிக்கடி வந்து இது விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
அகவல் படிக்கலாம். விநாயகர்
அதே மாதிரி விநாயகர் அகவல் படிக்கிறது அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அந்த கேது தான் வந்து உங்களோட புத்தியை வந்து தடுத்துக்கிட்டே இருக்கிறது. அதனால் அதை மொதல் கேதுவை கரெக்ட் பண்ணுங்க. கரெக்ட் பண்ணிங்கன்னா சரியாக போயிடும்.
போய் சரணடைஞ்சிட்டீங்கன்னா ஞானத்தை கொடுத்துருவாரு, சரிங்களா? அவ்வளவுதான்.
இது ஆக்சுவலாக வந்து கேது ஜோதிட நிலையம்னு வச்சேன்.
கேது
அவர் அங்கே கேதே கேது
வச்சோன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஏங்க அவரை ஏங்க இழுக்கிறீங்க?
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஏங்க எப்படிங்க கேது கேது, அதாவது கேதுவே தடை செய்கிறவர், அதை பேரை வச்சிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு எப்படி இதாகும்?
இல்ல, எனக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்றேன்.
ஞானத்தை கொடுக்குறாரு, தடையை கொடுக்குறாரு.
அதுக்கப்புறம் ஜெயபாலாஜி ஜோதிட நிலையம்னு வச்சு போயிட்டு இருக்கேன்.
அவரு
சித்தர் வழிபாடு பண்ணுங்க சார். சித்தர் அதை க பௌர்ணமி அன்னைக்கு கன்ஃபார்ம் ஒரு சித்தர் வழி, ஏதோ ஒரு சித்தரை ஜீவசமாதி போயிருங்க. போயிட்டு அங்கே ஒரு சாக்லேட்டை வச்சு வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும்.
கல்கண்டு நல்லது.
கல்கண்டு வைக்கலாம், சாக்லேட்டு கல்கண்டு சாக்லேட் இந்த இதுக்கெல்லாம் புரவி பழையம்லாம் சாக்லேட் தான் வைப்பாங்க.
சாக்லேட்டை விட கல்கண்டு.
ம் அது எது வேணாலும் ஸ்வீட் வச்சு வழிபாடு பண்ணுங்க. காக்கா வந்து அத்தனை கா
சாக்லேட்ல ஏதாவது நேம் இருக்கும், ஆக்டிவேஷன் ஆகும். கல்கண்டுனா
அந்த மாதிரி பண்ணுங்க. ஏதோ ஒன்று ப சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு கண்டிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு பண்ணிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும்.
சூப்பர்.
வேற வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
வேற எல்லா கேள்வி எல்லாம் எல்லாருக்கும் இன்னும் கேள்வி கேட்டு
நீ பேசுடா, நீ பேசுடா, நான் கேக்குறேன்.
சரி, யாருக்கும் எந்த டவுட்டும் இல்லை? இல்லை எல்லாருக்கும் ஓகே தானே? மீனாட்சி உனக்கு ஏதாவது டவுட் இருக்கா?
மீனாட்சிக்கே டவுட்டா?
அங்கே வந்து கேட்டுக்கிறியா?
எனக்கு புது
ஆ?
இன்னைக்கு புது சாரி தானே.
இது ஏற்கனவே கட்டியிருக்கேன்.
லைவ்ல போ.
சரி, ஓகே. க கனிமொழி ஈரோடுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Nine zero eight zero one two five four six one. உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் என்னோட பதில் திருப்தியாக இருந்ததா? என்னங்க? Four six one nine zero eight zero one two five four six one. இல்லை ஏதாவது தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். அப்படியெல்லாம் இல்லை. சரி, ஓகே. உண்மையாலுமே இந்த Tirupur சகோதரிகளுக்கு எனக்கு இந்த வாய்ப்பளித்த ரெண்டு கவிதா அவர்களும் கவிதா மேடம் அவர்களுக்கும் ஈஸ்வரராஜ் மேடம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சாரி மேடம் வந்துருச்சு. சகோதரிகள், எனது உடன்பிறவா சகோதரிகள், அவர்கள் வந்து இன்னும் மென்மேலும் நல்லா வளரணுங்கிறது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரி குரு கனிமொழி அவர்கள் அழகாக அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டாங்க. சொல்லுங்களையும் இல்லை, நீங்களும் அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டீங்க. அதாவது மிக அழகாக ஒன்பதாம் பாவத்தை பற்றி அழகாக சிறப்பாக எடுத்து சொன்னாங்க. அந்த ஒன்பதாம் பாவங்கிறது பாக்கியஸ்தானம். இங்கே வந்திருக்க அனைத்து பேருக்குமே பாக்கியம் நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய வேண்டுகோள். சரிங்களா? நமது கனிமொழி அவர்களுக்கு Tirupur சகோதரி சார்பில் மரியாதை செய்யப்படுகிறது. வாப்பா மீனாட்சி, சேரிக்கு மேட்சா வந்திருக்கு பார்த்தீங்களாப்பா?
அதுதான் பாரு, மீனாட்சிக்கு மாபெரும் சந்தேகம்.